பள்ளி மாணவிக்கு பழங்குடியின ஜாதி சான்று வழங்காததால் அவரது பெற்றோர் மற்றும் குடும்பத்தினர் கிராம நிர்வாக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். ஆண்டிப்பட்டியில் பரபரப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மலையடிவாரா கிராமம் ஏத்துக்கோவிலில் 20க்கும் மேற்பட்ட பழங்குடியின குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. பல ஆண்டு காலமாக வழக்கமாக இவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த எஸ்டி பிரிவு பழங்குடியின ஜாதி சான்று இவர்களுக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஜாதி சான்று வழங்காமல் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் இங்கு படிக்கும் குழந்தைகள் பள்ளி படிப்பு முடித்து உயர்கல்விக்கு செல்வதிலும் அரசு நலத்திட்டங்கள் பெறுவதிலும் வேலை வாய்ப்புக்கு செல்வதிலும் தடங்கள் இருந்து வருகிறது. இங்கு வசிக்கும் கருப்பசாமி என்பவரது மகள் 12ஆம் வகுப்பு முடித்து உயர்கல்விக்கு செல்வதற்கு ஜாதி சான்று கோரி கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக விண்ணப்பித்தும் ஆண்டிப்பட்டி வருவாய்த்துறை அதை வழங்கவில்லை. இதையடுத்து அவர் ஆண்டிப்பட்டி கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் என அனைவரிடமும் புகார் செய்தும் இதுவரை வழங்காமல் தாமதப்படுத்தப்பட்டு வருவது அலைக்கழிக்கப்பட்டு வருகிறது. இதனால் கோபமடைந்த கருப்பசாமி தனது மகள், மனைவி மற்றும் குடும்பத்தினருடன் ஆண்டிப்பட்டி கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து வருவாய்த்துறையினர் அலுவலகத்திற்கு வரும்படி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அழைத்து சென்றதை அடுத்து போராட்டம் முடிவுக்கு வந்தது.
ஹாஸ்டல் சேர்க்க முடியல.
சேர்க்கணும், ஹாஸ்டல்ல சேர்க்க முடியல. 9வது படிக்கிற பையன் ஹாஸ்டல்ல சேர்க்காம இந்த ஒரு வாரமா பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பாம வச்சிருக்கோம்.
இது மூஞ்சிய பாடுறா.
எங்க போனாலும் சாதி சான்றிதழ் கேட்கறாங்க. சாதி சான்றிதழ் இல்லாம எந்த காலேஜ்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஹாஸ்டல்லையும் சேர்க்க மாட்டாங்க.
இல்லன்றாங்க, பணியிலே அங்க இல்லன்றாங்க. அப்ப 13 வீடு எப்படி கட்டி கொடுத்தாங்க அந்த காலத்துல? பணியருக்கு இல்ல, பணியருக்கு எப்படி 13 வீடு கட்டி கொடுத்தாங்க?
எங்க பிள்ளை படிக்கணும், எங்களுக்கு கவர்மெண்ட் தான் உதவி செய்யணும்.
இப்ப 3 வீடு இருக்கு. இன்னும் வந்து 10 வீடு எங்க? இப்ப தாசர் வித்துட்டாரா? ஆரி வித்துட்டாரா?
பணியில் இல்லைன்றாங்க.
தீப வித்துட்டாரா?
ஆனா நாங்க பட்டா வச்சு.